Vadavalli சைட்டில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து போர்ஷன் எடுத்துருக்குறோம். கீழே என்ன மெயின் அளவு என்ன தேக்கு கொடுத்துருக்கோமோ அதே இது சேம் மேலேயும் கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டு பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து உட்டனில் கேட்டிருக்கிறாங்க. Hall, kitchen, bedroom, attach bathroom கொடுத்துருக்குறோம். கேஸ் கன் தான் விட்டாச்சு. இந்த பக்கம் ஸ்லாப் கீழே வரும். டைல்ஸ் போடும்போது பெட்டுக்கு போட்டு கட்டிக்குவோம். இது பூஜை ரூம். இது மாஸ்டர் பெட்ரூமு. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் பார்த்தீங்கன்னா லக்ஸரியாக கேட்டதுனால இந்த டிசைனு இது எல்லாமே ஹவுஸ் ஓனர் சாய்ஸு டைல்ஸ் எல்லாமே. இது ஸ்மால் பெட்ரூமு. இந்த வாஷிங் மிஷின் ஏரியா கொடுத்துருக்குறோம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி தான் எல்லாம் மாடலாக விரும்புகிறாங்க. சூப்பராக இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும். அது இங்கே மட்டும் டைல்ஸ் ஒட்டணும். இது சோப்பு டப்பா போகிற மாதிரி வாஷ் மிஷினிங்க.